சேப்பங்கிழங்கு சிப்ஸு, உருளைக்கிழங்கு சிப்ஸு, வாழைக்காய் சிப்ஸு, இந்த மாதிரி கிழங்கு ஐட்டங்களில் கப்பக்கிழங்கு சிப்ஸு, இந்த மாதிரி கிழங்கு ஐட்டங்களில் செய்த சிப்ஸ் வகைகள் சாப்பிடுறதுக்கு நிறைய பேர்த்துக்கு பிடிக்கும். அந்த கிழங்கு ஐட்டங்களை வந்து வறுத்தோ, பொரியல் செய்தோ, இல்லை கூட்டாவோ வச்சு சாப்பிட்றதுக்கு அவங்களுக்கு பிடிக்கும். ஆனால் இருந்தாலும் வந்து சாப்பிட தயங்குவாங்க. காரணம் என்னென்னா வாயு தொல்லை. வாயு தொல்லையினால் கை கால் மூட்டுகளில் வலி ஏற்படுறது, முதுகில் வலி ஏற்படுறது, அப்புறம் உடம்பு ரொம்ப வந்து வாயு பிடிப்புனால் அவஸ்தைப்படுறது, இந்த மாதிரி அவங்களுக்கு இருக்கும். அவங்க அப்படிப்பட்டவங்க இந்த மாதிரி கிழங்கு வகைகள் செய்யும் போதே, அதை தயாரிக்கும் போதே அதில் பெருங்காயத்தை கொஞ்சம் சேர்த்துக்கிட்டு செஞ்சாங்கன்னா இந்த மாதிரி வாயு தொல்லைகள்லேருந்து விடுபடலாம். இன்னொன்று, இதெல்லாம் சாப்பிட்டதுக்கு அப்புறம் கூட கொஞ்சம் நேரம் கழித்து ஒரு வெந்நீரில் பெருங்காயத்தை ஒரு பிஞ்ச் அளவுக்கு கலந்துக்கிட்டு குடித்தாங்கன்னா சரியாகும்.